வணக்கம் நண்பர்களே. Economy Literacy, பொருளாதார அறிவு அல்லது பொருளாதாரத்தை குறித்த ஒரு ஞானம், அறிவு, இது நம் நாட்டில் மிக மிக குறைவாக இருப்பதாகவே நான் கருதுகிறேன். காரணம், இத்தனை பேர் ஏழைகளாக, அதாவது வறுமை கோடு என்று அரசாங்கம் ஒரு இலக்கு நிர்ணயித்து அதற்கு கீழ் இருக்கக்கூடிய, வறுமை கோட்டில் கீழ் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லுகின்ற எந்த ஒரு விகிதாச்சாரத்தில் இருக்க மக்களும் இந்த பொருளாதார புத்திசாலித்தனம் இல்லாதவர்களாகவே இருக்கிறார்கள். இந்த Economy Literacy இல்லாதனால தான் இன்னொரு அபாயகரமான ஒரு செயல் நடக்கிறது. சமீபத்தில் நான் பார்த்த ஒரு புள்ளி விவரப்படி 1.8 லட்சம் கோடி, மீண்டும் கூறுகிறேன், 1.8 லட்சம் கோடி நட்டம் நடந்திருக்கிறது கடந்த 3 நிதியாண்டுகளில். 2021-22 ஆரம்பித்து 23-24 வரைக்கும் 1,80,000 கோடி அப்படி வச்சுக்குவோம், 1,80,000 கோடி நட்டம் நடந்திருக்கிறது. இந்த நஷ்டம் எதனால் ஏற்பட்டது? இதில் இன்னும் சோகமான விஷயம் என்னவென்றால், சோகத்தின் உச்சம், இதில் 75% பேர், இந்த நட்டமடைந்தவர்கள் 75% பேர் மாதம் மன்னிக்கணும், வருடத்திற்கு 5 லட்சத்துக்கும் குறைவான வருமானம் உள்ளவர்கள். இங்குதான் இந்த Economy Literacy வருகிறது. இந்த Economy Literacy இல்லைன்னு தெரிஞ்சும் அபாயகரமான ஒரு சூதாட்டத்திற்கு சற்றும் குறையாத மதிப்புடைய ஒரு பங்கு சந்தையில் எப்படி பொருளாதார புத்திசாலித்தனம் இல்லாதவர்களை இவர்கள் அனுமதிக்கிறார்கள்? வேண்டுமானால் ஒரு குறியீடு இட்டுக் கொள்ளுங்கள். பங்கு சந்தை அபாயத்துக்குட்பட்டது, ஏற்றத்திற்கு உட்பட்டது, கவனமாக கையாளவும். இது போதுமா? இந்த சிகரெட்டு பாக்கெட்டில் போடுற மாதிரி இது புற்றுநோயை உண்டாக்கும், அதனால் நீங்கள் பார்த்து குடிக்காதீங்கன்னு போட மாட்டாங்க. புகையிலை வந்து புற்றுநோயை உண்டாக்கும், அவ்வளோதான். பங்கு சந்தை அபாயம் இருக்கும், நீ வராட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். உனக்கு அறிவு இருக்கா? பொருளாதார புத்திசாலித்தனம் இருக்கா? பங்கு அந்த மூலதன சந்தையை, அதாவது கேபிட்டல் மார்க்கெட், அந்த பங்கு சந்தை குறித்த சரியான ஒரு கல்வி அறிவு என்பது வேறு, ஒருவர் கணித்து முதலீடுகள் செய்வது என்பது வேறு. அது ஒவ்வொரு நிறுவனங்களுடைய லாப விகிதாச்சாரம், அவர்கள் எவ்வாறு பங்குகளை பிரித்து கொடுக்கிறார்கள், அவர்களுடைய வளர்ச்சி என்ன, இதெல்லாம் பார்த்து பங்கு அந்த நிறுவனங்களை முதலீடு செய்வது என்பது வேறு. ஆனால் பொதுவான புரிதலே இல்லை. அதனால தான் 75% பேர் வந்து இவ்வளோ நட்டத்துக்குள்ளாயிருக்காங்க. ஆனாலும் இன்னொன்று நல்லா கவனிங்கள், மீண்டும் மீண்டும் இவர்களை உள்ளிழுப்பது என்ன தெரியுமா? பங்கு சந்தையில் பல நூறு மடங்கு, நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, பல நூறு மடங்கு சம்பாத்தியம் செய்தவர்களை இவர்கள் அடையாளம் காட்டுகிறார்கள். இவர்களெல்லாம் சம்பாத்தியம் செய்தவர்கள் என்று. நாமும் இதுபோல் ஒரு இடத்திலேயாவது சம்பாத்தியம் பண்ணிட மாட்டோமான்ற ஒரு ஏக்கத்தில் அல்லது ஒரு எதிர்பார்ப்பில் அங்கு போய் விடுகிறார்கள். இதற்கு காரணம் என்ன? ஒவ்வொருவருக்கும் இருக்கும் சமூக பொறுப்பில், ஒரு குடும்பத்தில் வாழக்கூடிய அந்த குடும்பத்தை குறித்த அவர்களுக்கு குடும்ப தலைவனாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு இருக்கும் சுமைகள், பொருளாதார சுமைகள், இந்த சுமைகளை தலையில் ஏற்றது யார்? அரசாங்கம். இல்லை என்றெல்லாம் அவர்கள் சொல்ல முடியாது. ஒரு குடும்பத்தினுடைய நிதி சுமைக்கும் பொருளாதார பற்றாக்குறைக்கும் ஒரு அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்கும் என்று சொல்ல முடியாது. அரசாங்கம் பிறகு எதற்கு இருக்கிறது?
இந்த அரசியல் அரசாங்கம் மீது மக்கள் எப்போதும் நம்பிக்கை இழக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனுடைய விளைவுதான் குற்றங்கள் அதிகமாகும், சைபர் குற்றங்கள் அதிகமாகிறது. தோராயமாக 1500 கோடி என்னமோ சைபர் குற்றம் இதில் போன வருஷம் இழந்திருக்காங்க இந்தியாவில். இழப்பார்கள். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொருவரையும் அதை நோக்கி தள்ளுகிறீர்கள் அல்லது தூண்டுகிறீர்கள். பொருளாதார நீங்கள் ஒரு வரமுறையை நிர்ணயிச்சு பாருங்கள். நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், அந்த அறிவோடு வாங்கன்னு யாரையும் சொல்ல ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம், ஒரு பயிற்சி வகுப்பு நடத்தி நீங்கள் பங்கு சந்தைக்குள்ளே வாங்கன்னு சொல்லுங்கள், செய்வீங்களா? விழிப்புணர்வு பெற்றான்னா இங்கே தான் ட்ரேடிங் நடக்காது. ஆக குற்றம் எங்கு நடக்கிறது என்று பாருங்கள். பொருளாதார குற்றங்கள் வந்து ஏதோ இணையவெளி குற்றம், ஏமாற்றுதல் இது மாதிரி இல்லை. இதற்கெல்லாம் ஒரு மூல காரணமாக மூலோபாயமாக இருப்பது பொருளாதார புத்திசாலித்தனமற்ற நபர்களை பங்கு சந்தையில் அனுமதிப்பது. இது பங்கு சந்தை செய்யக்கூடிய பங்கு சந்தையில் இதை வந்து எப்படிங்க டெமோக்ரஸி, யார் வேணாலும் போடலாம், யார், இதெல்லாம் மழுப்பல்கள். ஐயா, இது அபாயகரமான குழி, நீங்கள் விழுந்தால் மீள்வது கஷ்டம். ஒரு சுழற்சிக்குள் நீங்கள் சுழன்று விட்டால் மீண்டு வருவதே உங்களால் இயலாத காரியம் என்று ஒரு அறிவிப்பு பலகை வையுங்கள். எதற்கு முன்னால் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் முன்னால் ஒரு அறிவிப்பை, இது சுழல் மிகுந்த பகுதி, இங்கே யாரும் நீச்சல் அடிக்க வேண்டாம், இறங்க வேண்டாம் வையுங்க. சிகரெட் பாக்கெட்டில் போடுற மாதிரி புகையிலை புற்றுநோய் உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி போடுங்க. நீங்கள் பொருளாதார இழப்புகளை மீறி ஏழையாக மாறுவீர்கள் போடுங்க. அபாயம் இருக்குது போடுங்க. இருக்கா இல்லையா? உங்கள் புள்ளி விவரம் சொல்லுது, 3 நிதியாண்டில் 1,80,000 கோடிங்கிறது சாதாரணம் அல்ல, மிக சாதாரணமாக. அது பட்ஜெட்டில் பாருங்கள், எது எதுக்கெல்லாம் என்ன ஒதுக்கி எவ்வளோ அந்த பட்ஜெட்டில் இது எத்தனை சதவீதங்கிறது அவங்களே சொல்லட்டும். இதை யார் இழந்திருக்கிறார்கள் என்றால் பணக்காரர்கள் இல்லை. ஒரு வருஷத்துக்கு 5 லட்சம் தான் அவங்களுக்கு வருமானம் வருது. 5 லட்சம் வருமானம்னா என்ன? ஒரு 50,000க்கு கீழே தான் அவங்களுடைய வருமானம் இருக்குது, மாத வருமானம். ஒரு 50,000க்கு கீழே உள்ளவங்க இது போன்ற அபாயகரமான விளையாட்டு சந்தையில் விளையாண்டு மூலதன சந்தையில் என்னன்னே தெரியாமல். ஸோ எங்களுடைய கோரிக்கை, அவர்களுக்கு முதலில் புத்திசாலித்தனத்தை உண்டாக்குங்கள், பயிற்சி வகுப்புகள் நடத்துங்கள், பின்பு அவர்களை அதில் ஈடுபட செய்யுங்கள். அந்த அடிப்படையில் அதன் பின்பு இவர்களுக்கு இந்த நிர்பந்தம், யார் பங்கு சந்தைக்கு வந்து ஒரு அப்பாவியை கொண்டு போய் இழக்க வச்சோங்கிற பாவம் சேராமல் இருக்கும். இது ஒரு சாமானியனின் குரல். தொடர்ந்து இது போன்ற சிறப்பார்வைகளில் கலந்து கொள்வோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.